வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்றைக்கான ஐந்து வினாவிடைகள் இதோ உங்களுக்காக. வினா எண் 1. இந்திய அரசியலமைப்பு பகுதி 17இல் டேஸ் சட்டப்பிரிவு முதல் டேஸ் சட்டப்பிரிவு வரை இந்திய அலுவல் மொழிகளை பற்றி கூறுகிறது. சட்டப்பிரிவு 343 முதல் சட்டப்பிரிவு 351 வரை. சட்டப்பிரிவு 343 முதல் சட்டப்பிரிவு 351 வரை. ரெண்டாவது கொஷின், இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் தொடக்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் 14 மொழிகள். ஆன்சர் 14 மொழிகள். கொஸ்டின் நம்பர் 3. இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் தற்போது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை 22 மொழிகள். ஆன்சர் 22 மொழிகள். கொஸ்டின் நம்பர் 4. இந்தியாவில் செம்மொழியாக அந்தஸ்து பெற்ற மொழிகளின் எண்ணிக்கை 6. இந்தியாவில் செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்ற மொழிகளின் எண்ணிக்கை 6. கொஸ்டின் நம்பர் 5. இந்தியாவில் செம்மொழி அந்தஸ்தை பெற்ற மொழிகள் எவை? எந்த ஆண்டு அவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டது? ஃபஸ்ட்டு தமிழ் 2004, தமிழ் 2004. சமஸ்கிருதம் 2005, சமஸ்கிருதம் 2005. தெலுங்கு 2008, தெலுங்கு 2008. கன்னடம் 2008, கன்னடம் 2008. மலையாளம் 2013, மலையாளம் 2013. ஒடியா 2014, ஒடியா 2014. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து TNPSC வினாவிடையை படித்துக் கொண்டே இருங்கள். நன்றி.